சென்னை சாந்தோம் கடற்கரை கால்பந்து மைதானம் அமைக்கும் பணிகள் கடந்த வருடம் பிப்ரவரி மாதம் தொடங்கி நடைபெற்று வரும் நிலையில் இன்னும் 3 மாதங்களில் பணிகள் நிறைவடைந்து மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் நாகராஜன் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது காணலாம்.
பட்டினம்பாக்கம் கடற்கரை லூப் ரோட்டில் வந்து சாந்தோம் கடற்கரை கால்பந்து மைதானம் வந்து அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட 50 வருஷ காலமாக இளைஞர்கள் பயன்படுத்திட்டு இருந்த இந்த மைதானம் அப்படிங்கிறது கடந்த சில வருடங்களாக பயன்பாட்டில் இல்லாமல் ரொம்பவுமே சிதிலமடைஞ்சு காணப்பட்டது. உள்ள செடியெல்லாம் வளர்ந்து நிறைய விஷயங்கள் வந்து இதுக்குள்ளே நடந்துட்டு இருந்துச்சு. அதெல்லாம் கட்டுப்படுத்தப்பட்டு ஒரு கட்டத்தில் வந்து CMRL, அதாவது சென்னை மெட்ரோ ரயில் திட்டப்பணிகளுக்காக காங்கிரீட் கலக்கக்கூடிய பணிகள்லாம் இங்கே நடந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா இதை வந்து மேம்படுத்தணும்னு சொல்லிட்டு மயிலாப்பூர் சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 1.2 கோடி ரூபாய் வந்து ஒதுக்கப்பட்டு இந்த 1 ஏக்கர் நிலப்பரப்பை வந்து மேம்படுத்தக்கூடிய பணிகள் வந்து தொடங்கப்பட்டுச்சு. கடந்த வருடம் பிப்ரவரி மாதம் இந்த பணிகள் தொடக்கப்பட்டாலும் தற்போது வரை முடிவடையாத சூழலில் தான் இருக்குது. உள்ள நிறைய வசதிகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. குறிப்பாக கால்பந்து மைதானம், போட்டிகள் நடக்கும்போது உட்கார்ந்து பார்க்கறதுக்கான கேலரி, அது மட்டும் இல்லாமல் உடற்பயிற்சி கூடங்கள், குழந்தைகள் விளையாடக்கூடிய திடல்கள், நடைப்பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய இடங்கள் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் வந்து சிறப்பம்சங்களாக இங்கே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த 1.2 கோடி நிதியில் என்ன முடியுமோ அந்த ஒர்க்கை இங்கே பண்ணிட்டு இருக்கக்கூடிய நிலையில் சீக்கிரமாக இதை கம்ப்ளீட் பண்ணி பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக கொடுக்கணும்னு கோரிக்கை விடுத்திருந்தாங்க. அதன் அடிப்படையில் நம்ம இங்கே கட்டுமான பணிகளை மேற்கொள்ள வரக்கூடிய பொறியியல் அதிகாரிகளை கேட்டிருந்தோம். அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இன்னும் 3 மாத காலத்தில் இந்த வேலையெல்லாம் கம்ப்ளீட் பண்ணி மாநகராட்சி வசம் ஒப்படைக்கப்பட்டு பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு கொடுக்கப்படும்னு கேட்டிருந்தாங்க. இங்கே இருக்கக்கூடிய மெயின் பிரச்சனை என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த லூப் ரோட் சாலையில் வந்து 2 நவீன கழிப்படங்கள் வந்து இருக்குது, கழிவறைகள் இருக்குது. ஆனால் மூன்றாவதாக இந்த கழிவறை வந்து பயன்பாட்டிற்கு வரும்பொழுது சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் வந்து பயனடைவாங்கன்னு சொல்லப்படுது. கிட்டத்தட்ட பட்டினப்பாக்கம் லூப் ரோட் சாலையில் 300க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இருக்காங்க. குறிப்பாக வீட்டில் கழிவறை இல்லாத பெண்கள் இங்கேருந்து 10 நிமிடம் நடந்து போய் அந்த எண்டில் இருக்கக்கூடிய கழிவறைகளை யூஸ் பண்ணக்கூடிய நிலை இருக்குது. அதனால் கூடிய விரைவில் இதனுடைய பணிகளையும் முடித்து இந்த மைதானம் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியே கழிப்பறை வசதிகளை வந்து ஏற்படுத்தி தந்தால் எல்லாருக்கும் வசதியாக இருக்கும்னு சொல்லி அவங்களுடைய தரப்பிலிருந்தும் கோரிக்கை விடுக்கிறாங்க. tamil janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பிரதீப்புடன் செய்தியாளர் நாகராஜன், சென்னை.